Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான அக்டோபர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 15ஆம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த புதன்கிழமை. ஏன்னா நாளைய புதன்கிழமை நவராத்திரியுடைய நிறைவு நாளான சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லப்படுது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே வாழ்வில் கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்பட்டதுக்கேற்ப நாளைய புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த டைம் புரட்டாசியானது புதன்கிழமை அதுவும் தான் பிறந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி அன்னைக்கு தான் புரட்டாசி மாதம் பிறந்தது. அதனால் புரட்டாசியில் வரக்கூடிய புதன்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இந்த வருடம் அமைஞ்சது. ஆக்சுவலி பேசிக்காகவே புதன்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள். ஸோ எப்படி புரட்டாசியில் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்போ, அதே போல் புரட்டாசி புதன்கிழமையும் பெருமாள் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் நாளை நாள் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. இதில் நாளை நாள் வந்து பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை வந்திருக்கு. அப்போ நாளை நாள் அதிசக்தி வாய்ந்த நாள். ஸோ இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எப்படி பெருமாள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எப்படி பெருமாள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப பெருமாள் வழிபாடு செய்து நாளை நாளை வந்து முழுசாக உங்களுக்கு பயன்படுத்திக்குங்க. மகாலட்சுமிக்கு சொந்தமான நிறைய ஒரு விஷயம் வந்து நாளை நாள் செய்யணும். ஆக்சுவலி நம்மளுக்கு பணம் நிலையாக ஒரு இடத்துல எப்பயுமே வந்து இருக்கணுங்கிறது என்ன இருக்கோ, மகாலட்சுமிக்கு சொந்தமான இந்த பணம் நிலையான ஒரு இடத்துல எப்பயுமே தங்காது, அங்கும் இங்கும் சென்று கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய வீட்டில் பணம் நிலையாக நிலைத்து தங்க வேண்டுமென்றால் மகாலட்சுமியுடைய அருளாசி உங்களுக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். அதுக்காக தான் நாளைய புதன்கிழமை பெருமாளை இப்படி வழிபாடு செய்வது நல்லதுங்கிறத சொல்கிறேன். பெருமாள் நமக்கு ஆசீர்வாதம் வழங்கி நம்மளோடு வந்தால் பெருமாள் கூடவே கையை பிடித்து கொண்டு தானாக மகாலட்சுமி வந்து விடுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய பழமொழிக்கேற்ப அத்தனை பொன்னான புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது அதிசிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
நாளைய புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகும்போது நீங்கள் கட்டாயம் வாங்கி செல்ல வேண்டிய ஒரு பொருள் நெல்லிக்காய். கணக்கு உங்களுடைய விருப்பம். 3 நெல்லிக்காய் வாங்கி கொண்டு போனாலும் தவறு கிடையாது, இல்லை அதுக்கு மேலே வாங்கி போனாலும் தவறு கிடையாது. நெல்லிக்காயோடு வெத்தலைப்பாக்கு, அதன் மேலே வாழைப்பழம், அதற்கு மேலே நெல்லிக்கனிகளை வைத்து பெருமாள் பாதத்தில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி பெருமாள் கோவிலில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. வழக்கம் போல் கோவிலில் நெய் விளக்கு ஏற்றுங்க. பெருமாளுக்கு துளசியில மாலையை வாங்கி போடுங்க. அர்ச்சனை செய்த வெத்தலை பாக்கு பூ பழத்தை எல்லாம் பெருமாளிடம் கொடுத்து விட்டு அந்த நெல்லிக்காய்களை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வந்து வைத்து மறுபடியும் பெருமாளை வணங்கிவிட்டு அந்த நெல்லிக்காய்களை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் நீங்கள் பகிர்ந்து உண்ண வேண்டும். புதன்கிழமை அந்த நெல்லிக்காய்களை நாளை நாள் கட்டாயம் சாப்பிட வேண்டும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அந்த நெல்லிக்காய்களை தானமாக கொடுக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. புதன்கிழமை பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்த நெல்லிக்காயை யார் சாப்பிட்றீர்களோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொள்வாங்க என்பது நம்பிக்கை. வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது நெல்லிக்காய் மரம் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த நெல்லிக்காய் மரத்தை பார்த்தீங்கன்னா 3 முறை அந்த மரத்தை சுற்றி வந்து வணங்கி கொள்ளுங்க. பெருமாளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடித்து விடும். சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, 2 நெல்லிக்காய் மரத்திற்குமே சக்தி அதிகம் என்பது இருக்கு. அதனால் எந்த மரமாக இருந்தாலும் அந்த மரத்தை சுத்துங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை நாளை புதன்கிழமை மட்டும் செய்துவிட்டு நீங்கள் உடனே கோடீஸ்வரராக வேண்டும் என்று கனவு காணக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதற்கான விடாத முயற்சி மேற்கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையுமே பெருமாளை இப்படி வழிபாடு செய்து வருவது படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறைய துவங்கும். ஆனால் எல்லா புதன்கிழமையிலும் முடியாதுங்கிறவங்க புரட்டாசி புதன்கிழமையாவது செய்யணும். தானாக உங்களுடைய வருமானம் பெருக துவங்கும். நிலையாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்கி விடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த நெல்லிக்காயை நாளை நாள் படைக்கிறது சாப்பிட்றத உங்களுக்கு சொன்னேன். இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, படிப்பில் ஆர்வம் பெருக ஆஞ்சநேயர் வழிபாடு நாளை நாள் செய்யலாம். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி படிப்புங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த படிப்புங்கிற சொத்தை நாம் பெற்றுட்டாவே வாழ்க்கையில் நமக்கு பல நன்மைகள் தானாக தேடி வரும். அதனால் படிப்பில் ஆர்வம் பெருக நாளை நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நான் சொல்கிற மாதிரி செய்து பாருங்க. எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, வசதி அற்றவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய குழந்தைகள் நன்றாக படித்து ஒரு உயர்ந்த அந்தஸ்து அடைய வேண்டும் என்று தான் அனைவரும் ஆசைப்படுவோம். அதற்காக தான் குழந்தைகளுடைய படிப்பில் அதிக அளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறோம். எவ்வளவு அக்கறை எடுத்தாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் ஒரு சில குழந்தைகளால் தங்களுடைய படிப்பில் ஆர்வம் செலுத்த முடியாமல் கஷ்டப்படுவோம். அப்படி கஷ்டப்பட குழந்தைகள் தங்களாகவே விருப்பப்பட்டு படிப்பில் ஆர்வம் கொண்டு நன்றாக படிப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை நம்பிக்கையோட பண்ணுங்க. குழந்தைகள் படிப்பதில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் உடனே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய ஒரு இது என்னன்னா சரஸ்வதி தேவி. ஏன்னா சரஸ்வதி தேவிக்கும் படிப்புக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. ஸோ இவங்க தான் ஞானத்துக்கு அதிபதியாக கருதப்படுறாங்க. அதே சமயம் இவங்களை தவிர்த்து ஒரு சில தெய்வங்களும் படிப்புக்கு இருக்கிறாங்க. அதில் ஒன்று விநாயக பெருமான், ஆஞ்சநேயர். விநாயக பெருமானை முறையாக வழிபாடு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். மேலும் விநாயக பெருமானை நினைத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய மூலத்திறனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் ஆஞ்சநேயரோ. ஒரு சில வழிமுறைகளை நாம் இவருக்கு பின்பற்றும் பொழுது குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் புதன்கிழமை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருக்கு இந்த நாள் ரொம்ப விசேஷம். ஏன்னா நாளை நாள் சரஸ்வதி பூஜை. அதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு ஆஞ்சநேயருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை நாள் பிள்ளைகள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அவங்க கையால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்போ தான் ஆஞ்சநேயருடைய அருள் உங்களுடைய பிள்ளைகள் அவங்க விளக்கேற்றுறதுனால கிடைக்கும். நல்ல படிப்பு திறன் அதிகரிக்கும், படிப்பில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும், சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தை அடைய முடியும். ஸோ நாளை நாள் நல்ல நேரம் பார்த்து விளக்கேற்றுங்க. ராகு காலம் யமகண்டம் இதை ரெண்டையுமே தவிர்த்திடுங்க. இதை தவிர்த்துட்டு போய் கோவிலில் விளக்கேற்றுங்க. ஆஞ்சநேயருக்கு 2 அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி விட்டு அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 சிட்டிகை அளவிற்கு மஞ்சத்தூளை போட வேண்டும். பிறகு ஆஞ்சநேயருக்கும் துளசி மாலையை வாங்கி கொடுத்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அந்த தீபம் அந்த அர்ச்சனையினால் பிள்ளைகள் உங்களுக்கு படிப்பில் உங்களை அறியாமலே இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். எளிமையான இந்த தீப வழிபாட்டை ஆஞ்சநேயர் மீது முழு நம்பிக்கை வைத்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் நாளை நாள் செய்வதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த வழிபாடெல்லாம் செய்து பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடியது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையுடைய பரிகார வீடியோக்களாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.